இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, Airtel டிடிஹெச்சோட பழைய ரிமோட்டில் பட்டன்ஸ் எதுவும் ஒர்க் ஆகிறதில்ல. அப்போ புது ரிமோட் வாங்கியிருக்கோம். அந்த புது ரிமோட்டை எப்படி நம்ம கனெக்ட் பண்ணுறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து பழைய ரிமோட்டு, புதிய ரிமோட்டு, ரெண்டு ரிமோட்டும் இதில் இருக்குது. இது வந்து புது ரிமோட்டு, ரெண்டும் சேம் ரிமோட்டு தான். ஆனால் இப்போ வந்து அதில் இருக்கிற ரெண்டு பட்டன்ஸ் மட்டும் ஒர்க் ஆகிறதில்ல. இது டிவி ரிமோட்டு. அது எந்த பட்டன்ஸ் ஒர்க் ஆகலாங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரிமோட்டில் எல்லா பட்டனும் ஒர்க் ஆகுது. அந்த டிவிங்கிற அந்த ரிமோட் அந்த பட்டனும், அதுக்கப்புறம் ஏவிங்கிற அந்த பட்டனும் ஒர்க் ஆகுது இல்லை. மிச்ச பட்டன்லாம் நான் ஆல்ரெடி பார்த்தனால மிச்ச பட்டன்லாம் ஒர்க் ஆகுதான்னு பார்த்துட்ருக்கேன். உங்கள் ரிமோட்டில் நீங்கள் அப்படி பாருங்கள். எல்லாத்துலேயும் ஒர்க் ஆகுதான்னு தெரியுதுக்கு மேலே அந்த ரெட் கலர் பிளிங்க் ஆகும். அது பிளிங்க் ஆச்சுன்னா எல்லா பட்டனும் ஒர்க் ஆகிட்டுருக்குங்கிறது தான் மீனிங்கு. இப்போ நான் கடைசியில் காமிக்கிறேன் எந்த ரெண்டு பட்டன் ஒர்க் ஆகலைங்கிறது. அதை எப்படி ஒர்க் பண்ண வைக்கலாங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது ஒர்க் பண்ண வைக்கணுன்னா நமக்கு டிவி ரிமோட்டும் முக்கியம், அதே மாதிரி பழைய ரிமோட்டும் நமக்கு முக்கியம். இப்போ பாருங்கள், நான் டிவி ரிமோட்டு ஒர்க் பண்ணி பார்க்குறேன், ஒர்க் ஆகலை. ஏவி பண்ணுறேன், அதுவும் ஒர்க் ஆகலை. மிச்சது எல்லாமே ஒர்க் ஆகிட்டு தான் இருக்குது. இப்போ இதை எப்படி ஒர்க் பண்ண வைக்கலாங்கிறத பார்க்க போகிறோம். உங்கள் டிவி ரிமோட்டையும் புதுசாக வாங்கின Airtel D T H ரிமோட்டையும் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் Airtel D T H ரிமோட்டில் ஓகே பட்டனையும் டூ அந்த பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஒரு த்ரீ டைம்ஸ் பிளிங் ஆகும். பிளிங் ஆனதுக்கப்புறம் எந்த பட்டன் உங்களுக்கு புது ரிமோட்டில் ஒர்க் ஆகலையோ அந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள் ஒரு தடவை. அப்போது ஒரு தடவை இங்கே பிளிங்க் ஆகும். அப்போ அதே சேம் பட்டனை டிவி ரிமோட்லேயும் ப்ரெஸ் பண்ணுங்கள். ப்ரெஸ் பண்ணி இது டூ டைம்ஸ் பிளிங் ஆகும். அதுக்கப்புறம் நீங்கள் ஓகே கொடுத்துட்டிங்கன்னா இந்த ரெண்டு பட்டனும் பேர் ஆகிடுச்சு. டிவி கூட என்ன கனெக்ட் ஆகிக்கும். த்ரீ டைம்ஸ் இது பிளிங்க் ஆகிடுச்சா, பேர் ஆகிடுச்சு. இனி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஏவி பட்டன் ஒர்க் ஆகலை. சேம் அதே ப்ராசஸ் தான். ஃபஸ்ட்டு ஓகே பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த டூ நம்பர் அதை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ப்ரெஸ் பண்ணிங்கன்னா D T H remote ஒரு த்ரீ டைம்ஸ் பிளிங் ஆகும். பிளிங் ஆனதுக்கப்புறம் எந்த பட்டன் நமக்கு இதில் ஒர்க் ஆகலை, ஏவி, அதை ஒரு தடவை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ப்ரெஸ் பண்ணால் ஒரு தடவை இங்கே ப்ரெஸ் ஆகும். சேம் அதில் ஏவி எங்கே இருக்கோ அந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ இங்கே ரெண்டு தடவை பிளிங் ஆகும். அதுக்கப்புறம் பிளிங் ஆனதுக்கப்புறம் ஓகே கொடுத்துருங்க. அவ்வளோதான். இப்போ இது ரெண்டும் இந்த ரெண்டு பட்டனும் பேர் ஆகிடுச்சு. இனி இப்போ ஒர்க் ஆகாத இந்த ரெண்டு பட்டனும் ஒர்க் ஆகும். இப்போ இந்த ரெண்டு பட்டனும் ஒர்க் ஆகுது பாருங்கள். டிவி ரிமோட்டோடதும் அந்த பட்டனும் ஏவியும் பிளிங் ஆகுது, தெரியுதுங்களா? இதே மாதிரி பேர் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கும் ஒர்க் ஆகாத அந்த இது பிளிங் ஆகும். இப்போது இப்படி பண்ணியும் சிலவங்களுக்கு வந்து ஒர்க் ஆகாது. அது என்ன பிரச்சனைனா, உங்கள் பழைய ரிமோட்டோட மீன்ஸ் அந்த டிடிஹெச்சோட ஏர்டெலோட பழைய ரிமோட் இருக்குல்ல, அது கூட ஆல்ரெடி அது பேராக இருக்கிறதுனால தான் புது ரிமோட்டுக்குள்ளே ஒர்க் ஆகாமல் இருக்கும். அப்போ அந்த ஆல்ரெடி பேராக இருக்கிறத நம்ம எடுத்து விட்டுறணும். அதை எப்படி பண்ணலாங்கிறத இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு உங்களோட பழைய ரிமோட்டை எடுத்துக்கோங்க. பழைய ரிமோட்டை எடுத்துக்கிட்டு அதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அந்த ரெட் கலர் பட்டனையும் ஓகே பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. லாங் ப்ரெஸ் லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அது ஒரு த்ரீ டைம் பிளிங் ஆகும்.
பிளிங் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நைன் எயிட் ஜீரோ இதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணுங்கள். ப்ரெஸ் பண்ணதுக்கப்புறம் அந்த ஓகே பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா இதுலேருந்து அந்த பேரிங் க கட் ஆகும். கட் ஆனதுக்கப்புறம் இந்த புதுசில் நம்ம பண்ணிட்டோம்ல, இதுக்கு முன்னாடி பண்ணோம்ல, அந்த மாதிரி இன்னொரு தடவை கூட நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். பண்ணி பார்த்ததுக்கப்புறம் சேனல் டிவியில் ஆன் பண்ணி பார்க்கலாம். அப்போ கண்டிப்பாக ஆன் ஆகும். இது என்னோடய டிவியில் நான் செக் பண்ணும்போது என்னோட இதுலேயும் இதே பிரச்சனை தான் இருந்துச்சு. ஃபஸ்ட்டு ஒர்க் ஆகலை, அதுக்கப்புறம் பழைய ரிமோட்டில் ஒரு பேரிங்கில் இருந்தனால தான் ஒர்க் ஆகலை. அப்போ மறுபடியும் நான் பேரிங் க டிஸ்கனெக்ட் பண்ணிவிட்டு புதுசில் பண்ணேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி Airtel D T H வச்சுருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா ரிமோட் ப்ராப்ளம் ஆச்சுன்னா இது அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.